கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஓசியா பனிரெண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனம். நீ உன் தேவனிடத்தில் திரும்பு, தயவையும் நியாயத்தையும் கைக்கொண்டு இடைவிடாமல் உன் தேவனை நம்பிக்கொண்டிரு என்று வாசிக்கிறோம். நாம் தேவனை நம்புகிறோம், ஆனால் இடைவிடாமல் எல்லா சூழ்நிலைகளிலும் நம்முடைய மாம்ச பலத்தை நம்பாதபடி, மனிதர்களை நம்பாதபடி தேவனையே நாம் நம்பிக்கொண்டிருக்கிறோமா என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். நாம் தேவனை நம்புவோமானால் தேவனுடைய வார்த்தைகளை கை கொள்ளுகிறவர்களாய் இருப்போம். அந்த வார்த்தைகளை கொண்டு நாம் தேவனிடத்திலே திரும்புகிறவர்களாய், தேவனிடத்திலே கிட்டி சேருகிறவர்களாய் இருப்போம். ஒவ்வொரு நாளும் நாம் எப்படி தேவனை கிட்டி சேருகிறோம்? இடைவிடாமல் நாம் ஆராதிக்கிறோமா? நம்முடைய சிந்தை முழுவதும் தேவனாகவே இருக்க வேண்டும். நம்முடைய கிரியைகள், பார்வைகள் எல்லாம் தேவனாக இருக்கும் பொழுது நாம் இடைவிடாமல் தேவனை நம்பிக்கொண்டு இருக்கிறவர்களாய் மாற்றப்படுவோம். சங்கீதக்காரன் சொல்லும் பொழுது ஒரு நாளில் ஏழு முறை துதிக்கிறேன் என்று சொல்லுகிறார். சங்கீதம் ஐம்பத்தி ஐந்து பதினேழிலே அந்தி சந்தி மத்தியான வேளை என்று குறிப்பிடுகிறார். அப்போஸ்தலர்லே நாம் பார்க்கும்போது கொர்நேலியுவை குறித்து அவன் எப்பொழுதும் ஜெபம் பண்ணி கொண்டு இருக்கிறவன் என்று சொல்லுகிறார். தானியேலை குறித்து பார்க்கும் பொழுது இடைவிடாமல் ஆராதிக்கிறவன் என்று நாம் வாசிக்கிறோம். அந்த இடைவிடாமல் ஆராதிக்கிறவனுடைய வாழ்க்கையிலே வந்த சோதனைகளுக்கு மத்தியிலே தேவன் அவரை தப்புவிக்க வல்லவராகவே இருந்தார். தானியேல் ஆறாம் அதிகாரத்திலே தானியேலை குற்றம் கண்டுபிடிக்கும்படியாக அங்கு பிரதானிகளும் தேசாதிபதிகளும் அங்கு அவனிடத்திலே முகாந்திரத்தை தேடுகிறார்கள். ஆனால் அவன் ஆராதிக்கிற அந்த விஷயத்திலே அவனை குற்றப்படுத்தி ராஜாவினிடத்திலே அங்கு ஒரு சட்டம் பிறப்பிக்கப்படுகிறது. ஆனால் அந்த சட்டத்தின் நிமித்தம் அவன் தேவ சமூகத்திற்கு போகாமல் தான் முன்பு செய்து வந்தபடியே மூன்று வேளையும் தன் தேவனுக்கு முன்பாக முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரம் செலுத்தினான் என்று சொல்லி பார்க்கிறோம். அவனுடைய பழக்கம் வழக்கமாக இருந்ததினாலே எப்பொழுதும் தேவ சமூகத்தை நாடுகிறவனாக இருந்தான். ஆனால் ராஜாவை அங்கு ராஜா பிறப்பித்த கட்டளைக்கு அவன் கீழ்ப்படியாததினாலே அந்த காரியம் ராஜாவிடம் கொண்டு போகப்படுகிறது. இதை கேள்விப்பட்ட ராஜா மிகவும் துக்கப்பட்டு அவனை எப்படியாகிலும் காப்பாற்ற வேண்டும் என்று அங்கு பிரயாசப்பட்டு கொண்டு இருக்கிறார். ஆனாலும் அந்த பிரயாசங்கள் தோற்று போனது. ராஜா கட்டளையிட இப்பொழுது தானியேலை சிங்கத்தின் கெபியிலே கொண்டு போடுகிறார்கள். ஆனால் ராஜா தானியேலை பார்த்து சொல்லுகிறார், நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை தப்புவிப்பார் என்று சொல்லுகிறார். அதே போல அங்கு ராத்திரி வேளையிலே ரா முழுவதும் போஜனம் பண்ணாமலும் கீத வாத்தியங்களை கேட்காமலும் அவர் எப்பொழுது விடியும் என்று அங்கு காத்திருந்தார். விடிந்த உடனே தீவிரமாய் கெபிக்கு போனார் என்று வாசிக்கிறோம்.
தானியேல் தேவனை தேடினதினாலே ராஜா இவரை தேட அங்கு தீவிரமாக சென்றார். சென்றவர் சொல்லுகிறார், நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற தேவன் உன்னை சிங்கங்களுக்கு தப்புவித்தாரா என்று கேட்கிறார். ஆம் என்று சிங்க கெபியிலிருந்து சத்தம் வருகிறது. தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி சிங்கத்தின் வாயை கட்டி போட்டார் என்று சொல்லுகிறார். ஏனென்றால் தேவன் பேரிலே வைத்த விசுவாசத்தினாலே அங்கு ஒரு சேதமும் தானியேலிடம் காணப்படவில்லை. நம்முடைய வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட ஒரு அனுபவம், தேவனை நம்புகிற அனுபவம் இருக்குமானால் தேவன் நம்மை ஒரு தீமைக்கும் விட்டுக்கொடாதபடி நம்மை பாதுகாப்பார். தானியேலை சிங்கத்தின் வாய்க்கு தப்புவித்த தேவன் நம்மை சிங்கம் போன்று எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடுகிற சத்துருவின் கைக்கு ஒப்புக்கொடாதபடி நம்மை பாதுகாப்பார். ஆகவே நாம் இடைவிடாமல் நம்பிக்கொண்டு இருக்கிற, இடைவிடாமல் ஆராதிக்கிற தேவன் பேரிலே நாம் வைத்திருக்கிற விசுவாசம் ஒவ்வொரு நாளும் பெருகுகிறதா இருக்க வேண்டும். ராஜா அவனை குகையிலிருந்து தூக்கி எடுத்தார். நம்முடைய தேவன் இன்று நம்மை பாவத்திலிருந்து, சாபத்திலிருந்து, நம்முடைய பாடுகளிலிருந்து, எல்லாவற்றிலிருந்து நம்மை விடுவிக்க அவர் போதுமானவராகவே இருக்கிறார். எந்த சத்துருவின் கைக்கும் நம்மை விட்டு கொடாத தேவன். ஆகவே தேவனையே நம்பிக்கொண்டிருங்கள். தெய்வ வார்த்தையை கை கொள்ளுங்கள். அவர் உங்களை எல்லா தீமைக்கும் விலக்கி பாதுகாப்பார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள், ஸ்தோத்திரத்துடன் ஜெபத்திலே விழி விழித்திருங்கள் என்ற வேத வார்த்தையின்படி இப்பொழுதும் ஆண்டவரே, நாங்கள் உம்முடைய சமூகத்திலே ஒவ்வொரு நாளும் உம்முடைய கிட்டி சேர்கிறவர்களாய், உம்மை நம்புகிறவர்களாய், இடைவிடாமல் ஆராதிக்கிறவர்களாய் நாங்கள் உம்முடைய சன்னிதானத்திலே காணப்பட எங்களுக்கு பலன் தாங்க. ஒவ்வொரு நாளும் விழித்திருக்க கர்த்தர் உதவி செய்யுங்க. கர்த்தருடைய கரங்களிலே எங்களை தாழ்த்துகிறோம். நீங்கள் மகிமைப்படுங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்கையிலும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.